பாருங்க, இந்த வசனத்தை பாருங்கிறோம். அதுக்கு நீ கவுண்டர் குரான் மூலமாக கொடுக்கணும். அதுக்கு மூலமாக வார்த்தை ஜாலங்கள் மூலமாகவும் ஒட்ட வைக்கப்பட்ட விளக்கங்கள் மூலமாகவும் நீங்கள் ஒரு கவுண்டர் போடுறீங்க. அதுக்கு ஒரு பதில் கவுண்டர் நாம கொடுக்குறோம்ல குரான் மூலமாகவே. அப்போ அதுக்கு நீங்கள் ரிப்ளை கொடுக்கும், அது புரியணும்ல. ஒரு கவுண்டர் கொடுத்தா அதுக்கு ஒரு மொக்க பதில் கொடுத்தா அதுவே சாட்டிஸ்ஃபை அப்படியே போய்க்கிறீங்க. அல்லாஹ் சொல்கிறான், குரான் வசனங்கள் ஒதுக்கி காண்பிக்கப்பட்டு அறிவுரை கூடப்படுது. அதை புறக்கணிச்சிட்டு நீங்கள் செய்கிற அந்த செயல்களுடைய அந்த கதி என்னங்கிறது கூட விளங்காமல் உங்கள் மூலமாக யார் வலுப்பெற்றுட்டு இருக்காங்கிறது உங்களுக்கு புரியலையா? உங்கள் மூலமாக சமுதாயத்தில் என்ன மாற்றம் ஏற்பட்டுட்டு இருக்கு, என்ன போயிட்டு இருக்குன்னு தெரியலையா? நடக்கக்கூடிய ஒரு மாற்றத்தை அல்லாஹ் கொடுத்த ஒரு வாய்ப்பு, அழகான வாய்ப்பு. இன்னைக்கு வந்து பேச்சுரிமை வந்து அல்லாஹ் இந்த பூமியில் வந்து 100 வருஷமாக கொடுத்துருக்கான். இந்த மன்னராட்சிங்கிற இந்த முசீபத்து நம்ம தலையில் இருந்த காலகட்டத்தில் பேச்சுரிமையே கிடையாது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களுக்கே முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் பேச்சுரிமை கொடுக்காம தான் வச்சிருந்திருக்காங்க. அப்போ அந்த மாதிரியான மோசமான காலகட்டம் எல்லாம் ரிலீஃப் கொடுத்துருக்கான். இதை வச்சு கம்யூனிஸ்டுகள் உலகத்தை மாற்றிட்டாங்க, முதலாளித்துவவாதிகள் உலகத்தை மாற்றிட்டாங்க, பெண்ணியவாதிகள் உலகத்தை மாற்றிட்டாங்க. ஆனால் நம்ம டேனு எப்போ வரும்? நம்ம டேனு வர்றதுக்கு நம்ம விதை போடலாம் அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய உலமாக்கள் வரும்போது நீங்கள் ஆப்போசிட் விதை போடுறீங்களே, ஆப்போசிட்டாக அதுக்கு மறுத்து பேசுறீங்க. வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடுறது குற்றம்னு சொல்லி உலமாக்கள் ஃபத்வா கொடுத்துருக்காங்க ஒரு காலகட்டத்தில். என்ன போய் பேசுறது? கேட்டால் என்ன சொல்கிறாங்க? பள்ளிவாசல்கள் வந்து சுதந்திரமாக இருக்குது, தொழுகை கூடுறானா இல்லையா, அழகான முறையில் ஒழு செய்கிறதுக்கு ஏற்பாடு இருக்கா இல்லையா? அது அல்லாமா இக்பால் புலம்புறாரு, முல்லா இந்த முல்லா को है सजदे में सजदा करने की इजाज़त, नादान ये समझता है इस्लाम है आज़ाद. இஸ்லாம் சுதந்திரமாக இருக்குன்னு இந்த முட்டாள் நினைக்கிறான். சஜிதா செய்கிறதுக்கு பர்மிஷன் கொடுக்குறதுனால. அதுதான் சொல்கிறார், இஸ்லாம்னா இந்த 2 ரக்காத்து இமாம்கள் என்னடா தலை, இவங்களுக்கு என்ன புரியும்? இஸ்லாம்னா என்னன்னு இந்த 2 ரக்காத்து இமாம்களுக்கு என்ன? ஒரு உம்மத்துக்கு ஒரு லீட் பண்ணுறதுக்கு ஒரு தலைமை இருக்கணும். இந்த 2 ரக்காத்துக்கு 3 நிமிஷத்துக்கு லீட் பண்ணி சலாம் கொடுத்தவொடனே ஓடி போயிடும், உனக்கு எனக்கு சம்மந்தம், இவங்களுக்கு எங்கே இஸ்லாம் புரிய போகுதுன்னு சொல்லிட்டு அல்லாமா இக்பால் வந்து புலம்புவார். இந்த 2 ரக்காத்து இமாம்கள் இவங்கெல்லாம் 3-4 நிமிஷத்துக்கு இமாம் உம்மத்துக்கு தலைமை தாங்கிட்டு அதுக்கப்புறம் சலாம் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, இங்கேயே கை கழுவிட்டு போயிட்டே இருப்பாங்க. லீட் பண்ணுறதுன்னா இமாம்னா யார்? அல் இமாம்னா யார்? மௌலானா மௌதூதி ஒரு இமாமு, அல்லாமா இக்பால் ஒரு இமாமு, இஸ்ரார் அகமது இமாம். இமாம்னா நிற்கணும் பின்னாடி உலகத்தை அவங்க வழிகாட்டுதல் கொண்டு போய் அவங்க அந்த உச்சாணி கொம்பு வரைக்கும் கொண்டு போய் சேர்த்துவாங்க. அவங்க தான் இமாம். அவங்க பின்னாடி போனால் கொண்டு போய் இங்கேருந்து, அதாவது அவங்க பூமியிலேருந்து அவங்க வானம் வரைக்கும் கொண்டு போய் அவங்க டிராவல் கொண்டு போய் நிப்பாட்டுவாங்க. அவங்க தான் இமாம். ஒரு நாளும் உம்மத்துடைய தலைமையை அவங்க கீழே விட மாட்டாங்க. 2 சலாம் கொடுத்தவொன்னே அவங்க போயிட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அதுதான் இந்த கதியெல்லாம் நினச்சி பார்க்காம இப்படி கொடுமை செஞ்சுட்டே இருக்கீங்க. அந்த கொடுமைக்காரன் வேறு யார்? அவர்கள் குரானை உணர்ந்து கொள்ளாதவாறு அவர்களின் இதயங்களின் மீது நாம் திரையிட்டு விட்டோம். இந்த போக்குனால அல்லாஹ் பண்ண ரிசல்ட் பாருங்க. நான் தான் சொன்னேன்ல, இவங்களுக்கு ட்ராப்பே என்னன்ட்டு. குரான் அவங்களுக்கு புரியாது, அவங்க வளர ஆரம்பிப்பாங்க குரான்லன்ட்டு. இப்போ இது யாருக்கு எல்லாம் திரை? இப்போ திரைன்னு எடுத்துங்க, பொதுவாக எடுத்துங்க, காஃபிர்களுக்கு திரை. இல்லை, இன்னைக்கு குரானோட புலங்கிறது யார்?
இஸ்லாமிய காஃபிர்கள் சொல்லப்போனால் முஸ்லீம் காஃபிர்கள். இப்போ அவங்களுக்கு குரானு புரியாத மாதிரி அவங்க குரான் படிச்சுட்டே இருப்பாங்க, குரான் வகுப்பு நடத்திட்டே இருப்பாங்க, குரான் தஃப்சீர்களும் பண்ணுவாங்க, குரானை மொழியாக்கம் கூட பண்ணி வெளியிடுவாங்க. ஆனால் அதை புரிந்து கொள்ளாதவாறு அவங்களுடைய உள்ளத்தில் நான் என்ன பண்ணிட்டேன், திரையிட்டு விட்டேன். குரான் வெளியீடு நிகழ்ச்சியெல்லாம் நடத்துவாங்க, ஆனால் குரானுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இருக்காது, திரையிட்டுருவோங்கிறான். குரான் டெய்லி படிப்பாங்க, அன்றாடமும் குரான் படிக்கணும், படிப்பீங்க, ஒன்றும் புரியாது. தீனுடைய புரிதல் இல்லாமல் குரானை நீங்கள் தலை கீழாக நின்று எப்படி வேணாலும் எந்த ஆங்கிள்லையும் புரட்டி புரட்டி படிங்க, ஒன்றும் புரியாது. முதல்ல இந்த தீனுடைய புரிதல் ஏற்படுத்திக்கிட்டு முதல்ல இருக்கக்கூடிய அந்த தீய பண்புகள் அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு வரணும். அல்லாஹ் சொல்கிறான், இவர்கள் மீது திரையிட்டு, இது வந்து கிளைமேக்ஸ். இது எது உள்ளத்தில் திரையிட்டுட்டான்னு வச்சுக்கோங்க, அதுதான் பதறதே. நம்ம இந்த திரைக்கு முன்னாடி அவங்கள புரிய வச்சிட்டோம்னா ஆயிரும், இல்லைன்னு வச்சுக்கோங்க அது ட்ராவல் பண்ணி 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 அப்படியே போயிட்டாங்கன்னா சீல் ஆயிரும். அதனால் வந்து ஓப்பன் இருக்கும்போதே நம்ம அல்லாஹ்வுடைய வசனங்களை யோசிச்சு பார்க்கணும். அல்லாஹ் சொல்கிறான், இவர் இதயங்களின் மீது நாம் திரையிட்டு வைத்திருக்கிறோம், மேலும் இவர்களின் செவிகளில் மந்தத்தை ஏற்படுத்தியிருக்கோம், உங்களுக்கு காது கேட்காது. நேர்வழியின் பக்கம் அவர்களை நீர் எவ்வளவு அழைத்தாலும் இந்நிலையில் அவர்கள் ஒருபோதும் நேர்வழி பெற மாட்டார்கள். என்ன தான் நீங்கள் அவங்களுக்கு புரிய கிளாஸ் செய்யுங்க, எந்த ஆயத்துக்கு காமிச்சு இந்த ஹதீஸை பாருங்கள், இந்த சம்பவத்தை பாருங்கள், ரசூலோடைய வாழ்க்கையை பாருங்கள், அலிலுடைய இதை பாருங்கள், எல்லாம் எதுக்குங்க அலில் மேட்ரு எதுக்கு நமக்கு, ஹுசேன் செத்தா எனக்கு என்ன, ரசூல்லா வாழ்க்கை நமக்கு என்ன, ரசூல்லா தான் சொல்லிட்டாங்கல்ல ஒரு உம்ராவுக்கு இன்னொரு உம்ராவுக்கு நடுவில் செஞ்சால் இதுன்ட்டு, ஒரு ஜும்மாவிலேருந்து இன்னொரு ஜும்மாவுக்கு தான் இருக்குல்ல, சொர்க்கத்துக்கு போகிறது தான் வழிமுறைகள் சொல்லப்பட்டிருக்குல்ல, இந்த தஸ்பீ ஓதனா இப்படி இருக்குன்ட்டு இருக்குல்ல, எதுக்கு தேவையில்லாமல் சொர்க்கத்துக்கு இவ்வளோ கஷ்டமான வழியை காட்டுற, நாங்கள் தான் ஷார்ட்கட் ஒன்று கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறோம்ல. இவங்க இதுலேயே அப்படியே போயிடுவாங்க, இவங்களுக்கு புரியவே புரியாது. ஆனால் குரானில் எங்கே இருக்குது? அதனால தான் அல்லாஹ் வச்சான் ரிவிட்டு. குரானில் எங்கேயாவது அமல்கள் கற்றுக் கொடுத்தானா? சொர்க்கத்துக்கு போகிறது வழி எது? குரானில் எங்கே இருக்குது தஸ்பீ தொழுகை? குரானில் எங்கே இருக்குது ஒரு உம்ராவுக்கு இன்னொரு உம்ராவுக்கு பாவம் மன்னிக்கப்படுன்ட்டு? குரானில் எங்கே இருக்குது ஒரு ஜும்மாவுக்கு இன்னொரு ஜும்மாவுக்கு பாவம் மன்னிக்கப்படுன்ட்டு? பாவம் மன்னிக்கப்படுறதுக்கு குரான் என்ன கண்டிஷன் கொடுக்குது? குரான் கொடுக்குற கண்டிஷன் வேற. அல்லாவை விட, அவனுடைய தூதரை விட, அவனுடைய பாதையில் போர் புரிவதை விட, பாடுபடுவதை விட, என்னது அதை விட இந்த 8 விஷயங்கள், இந்த துனியாவுடைய இந்த சொத்து, குழந்தைகள், இது எல்லாத்தையும் கேட்குது, டிமாண்ட் பண்ணுது குரான். ஆனால் இந்த ஹதீஸ்கள் என்ன டிமாண்ட் பண்ணுது? ஹதீஸ்கள் சும்மா ஒரு சுபானல்லா டிமாண்ட் பண்ணுது, லா இலாஹ இல்லல்லா டிமாண்ட் பண்ணுது. ஒரு ஜும்மா ரசூல்லா சொன்ன ஹதீஸ்கள் வேற, அது அழகா அதை புரிஞ்சுக்கிற மீனிங் வேற. ரசூல்லாவுடைய அந்த உபதேசங்கள் எடுத்து குரானை வந்து மஜ்ஹூரா தூக்கி போடுறதா, குரானை வந்து வீணானதாக ஆக்கி தூக்கி போடுறதா? குரான் தான் அசல் ஹிதாயத்து. ஹதீஸு படிக்கவே கூடாது ஸ்டார்டிங்கில்.
முதல்ல குரான் அட்ட டு அட்டை படிக்கணும், புரியலையா தப்சீர் படிக்கணும், நல்ல தப்சீர் வர்ற வரைக்கும் அதை ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கட்டம் வரும்போது தான் ஹதீஸ் எடுக்கணும். இல்லைன்னா ஹதீஸ் உங்களுக்கு கண்டிப்பாக, அதெல்லாம் ரசூலா தடுத்து வச்சுருந்தாங்க ஹதீஸ் எழுத வேணான்ட்டு. குரானுடைய அண்டர்ஸ்டாண்டிங் வர்ற வரைக்கும் மக்கால ரசூலா ஹதீஸ் எழுத வேணான்ட்டாங்களே. நீங்கள் ரொம்ப பச்சை மண்ணுப்பா, இப்போ ஹதீஸையும் இதையும் போட்டு குழப்பிக்குவீங்க, என் பேச்சு மனித பேச்சு, நீங்கள் என்னோட உபதேசங்கள் எப்படி எடுக்கணும், ஹதீஸ் புரியுறது பெரிய கலை, அது அதை வந்து தனியாக அதை பிரித்து பார்க்கணும், அதை வந்து மாட்டிக்குவோம். ரசூல்லா தான் சொன்னாங்கன்னா தெரியும் அது என்ன நடக்கும்ட்டு. அதெல்லாம் சொல்கிறேன், உம் இறைவன் பெரும் மன்னிப்பாளனும் கருணையுடையவனுமாய் இருக்கிறான். இவர்கள் சம்பாதித்த தீவினைகளுக்காக இவர்களை இவன் தண்டிக்க நாடி இருந்தால் வேதனையை விரைவில் இவர்களுக்கு அனுப்பியிருப்பான். ஆனால் இவர்களுக்கு என வாக்களிக்கப்பட்ட ஒரு நேரம் இருக்கிறது, அதை விட்டும் தப்பி ஓடுவதற்கு எந்த வழியையும் இவர்கள் காண மாட்டார்கள். அழிவுக்குள்ளான இந்த ஊர்கள் உங்கள் முன் இருக்கின்றன. அவர்கள் கொடுமை செய்த போது அவர்களை நாம் அழித்து விட்டோம். அவை ஒவ்வொன்றிற்கும் அழிவிற்கு குறிப்பிட்ட ஒரு காலத்தை நாம் நிர்ணயித்திருந்தோம். இப்போ இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, அல்லாஹ் நான் இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலையில் இந்த மக்களுக்கு செய்கிற மிகப்பெரிய உபகாரம் என்ன அப்படின்னா விட்டு வைக்கிறது தான். அல்லாஹ் சொல்கிறான், இந்த செஞ்ச இந்த காரியங்களுக்கு தண்டனை நாம் கொடுக்காம இன்னும் இந்த தவணை நம்மளே நினச்சி பாருங்க. ஒரு கட்டத்தில் அல்லாஹ் வந்து இதெல்லாம் இந்த உண்மைகள்லாம் நமக்கு புரிய வைக்கிறதுக்கு முன்னாடி அழிச்சிருந்தானா நினச்சி பாருங்க, நாசமாக போயிருப்போம். அப்போ அல்லாஹ் கோபம் ஊட்டக்கூடிய அந்த செயல்கள் தான் நாமளும் செஞ்சுட்டு இருந்தோம். நம்மகிட்டையும் இந்த தாவாக்கள் வந்துச்சு, இப்படி தான் சொல்லப்பட்டது, இப்படி மௌலானா மௌதூதின்னு ஒருத்தர் இப்படி சொன்னாருன்னா சரியாக உள்வாங்காமல் நாமளும் இதே மாதிரி கிண்டல் பண்ணிட்டு இருந்தோம். என்ன எல்லாத்தையும் விட்டுட்டு ஆட்சி அமைக்க போயிடலாமா, என்ன அரசியல் பேசுறியா, என்ன தாடி கூட இல்லை, இந்த ஆள்லாம் ஒரு ஆலிமா, என்னடா மீசை வச்சிருக்கியா, நல்லா மயக்க பாருங்கிறேன், என்ன இருந்தாலும் இப்படி மீசை வச்சிருக்கா, ஜமீன்தார் மாதிரி கிடக்கிறாரு, அது சையத் குத்துப் வேணும், அவர் இப்படி இருக்கிறார், இல்லை இப்படி நம்மளும் பேசிட்டு இருந்தோம். என்ன இதில் நம்ம பேசிட்டு இருந்தது தானே. இப்போவே எல்லாம் ரிவீட் வச்சுருந்தான்னு வச்சுங்க, அவங்க என்ன பேசுனாங்க, அவங்களுடைய புத்தகம் சையத் குத்துப் புக்கு எத்தனை படிச்சிட்டீங்க, சையத் குத்துப் இதை மட்டும்தான் படிச்சிருக்கோம். அதை படிச்சுக்கிட்டே ஆளப்பாரு, அவன் மூஞ்சியப்பாரு இல்லையா, அதான் சொல்கிறேன். இப்போ மூஞ்சி ஃபோட்டோ தாடி வச்சு தான் சொர்க்கணும். ரவீந்திரநாத் தாகூர் இருக்காங்க, தாடி வச்சு திருவள்ளுவர் இவங்கெல்லாம் இருக்காங்க, தாடி பெருசு பெருசாக வச்சவங்களாம் இருக்காங்க. அப்போ தாடி தான் அளவுகோல்னா தாடியை ஃபிட் பண்ணுங்க, ஹக்கு தான் அளவுகோல்னா ஹக்கை ஃபிட் பண்ணுங்க. அப்போ ஹக்கும் அளவுகோலுங்கிறது தாடியும் அளவுகோலுங்க. தாடிங்கிறது ஒரு மசாயில, அந்த விஷயத்தில் நிறைய பேருக்கு மாற்று கருத்து இருக்குது, அதில் நிறைய ஆய்வுகள் இருக்குது, அது பெரிய பெரிய உலமாக்களே அதில் வேறு வேறு மாதிரியான ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு கணக்கு கிடையாது. இப்போ இதில் வந்து அல்லாஹ் நமக்கு ஒரு டைம் கொடுத்துருக்கான், அந்த டைமை வந்து வாக்களிக்கப்பட்ட நேரம் இருக்குது, அதை விட்டு தப்பி ஓடுவதற்கு எந்த வழியும் காட்டும். அதே மாதிரி இந்த வாக்குறுதி பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமாக எடுத்துக்கோங்க. ஒன்று, பூமிக்கும் அல்லாஹ் ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்கான், இந்த சிஸ்டம் அழிக்கப்படுவதற்குன்னு ஒரு வாக்குறுதி இருக்குது. அந்த அழிக்கப்படுற நேரம் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நம்ம ஆறாம் முறை உட்காந்தெல்லாம் படிக்கிறதுக்கெல்லாம் டைமே கிடைக்காது. அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிளியராக விஷன் இருக்கணும். இப்போ வந்து உலகப்போர், மூன்றாம் உலகப்போர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் என்ன செய்யணும்னு என்கிட்ட கேட்கவே கூடாது, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கணும்.
நான் பெரிய ஆள் கிடையாது, என்கிட்ட கேட்டு இவன் ஆமாம் இவன்கிட்ட வந்து அப்படியே நிற்கிறாங்க லைனாக கேட்கறதுக்கெல்லாம் நிற்காதீங்க, நிற்கிறது நான் விரும்பலை சொல்கிறேன். ஒரு கேள்வி கூட என்னை கேட்காதீங்கிறேன். ஒரே ஒருத்தர் கூட இந்த மாதிரி சூழ்நிலை வந்தால் நாங்கள் என்னங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்காதீங்க, அறிவு வளர்த்துக்கிங்கிறேன். எனக்கே தெரியாது, நானும் அந்த சூழ்நிலையை வச்சு தான் முடிவு பண்ண போகிறேன். அந்த சூழ்நிலை வரும்போது அப்போ பார்ப்போம் என்ன வாய்ப்புகள் இருக்குது, எது செஞ்சால் அப்போது அந்த நேரத்தில் ஒரு மசூரா வைப்போம், அந்த நேரத்தில் எத்தனை பேர் உயிரோடு இருக்கிறோம், பக்கத்தில் யார் யார் இருக்கிறோம், அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய மக்களை வச்சு அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை வச்சு முடிவு எடுப்போம். ஆனால் எதை நோக்கி போகணும் அப்படிங்கிற அந்த விஷன் நமக்கு கிளியராக இருக்கணும். அப்போ போகக்கூடிய காலகட்டம், அதை எதை தேர்வு செய்யக்கூடிய காலகட்டம் வரும், அதற்கு முன்னாடி நாம் விஷன் வச்சுக்கணும். அந்த அழிவுக்கான எல்லா காலகட்டம் வச்சுருக்கான், அது கண்ணு முன்னாடி தெரியுது. இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை எல்லாம் பயங்கரமான பிரச்சனை, அது சாதாரண பிரச்சனை கிடையாது. அது எல்லாம் இன்ஷால்லா அது மல்லமாக வரும்போது அது எல்லாமே அதில் கவர் பண்ணும்போது எல்லாமே கிளியர் ஆகிடும். அது போன இதில் கூட சொன்னல, இப்போ அந்த வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஒரு பிரச்சனை. ஒரே ஒரு வல்லரசு இருந்துச்சு, இப்போ ரெண்டு வல்லரசு ஆச்சு. ஒரு ரெண்டு பக்கமும் உலகத்தை பிடிச்சி இழுக்கிறாங்க இவங்க. இந்த பிடிச்சி இழுக்கிறதுல பிஞ்சு போகும். இதில் இவங்க கஷ்டப்பட்டு ஒரு ட்ராமாவை இவங்க பில்டு பண்ணி உலகம் பூரா இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க. இந்த கூட்டம் வந்து உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு மோதல் நடக்கும். இவங்க எல்லா பிளானும் போட்டு வச்சிருக்காங்க, இப்படி இப்படி பண்ணி நாம் இப்படிலாம் சிப்பு வச்சு இப்படி இப்படிலாம் கண்ட்ரோல் பண்ணி அழகாக உட்காந்து ஆட்சி பண்ணலாம்னு நினைக்கும் போது அதெல்லாம் விட மாட்டான். நீங்கள் எல்லாம் இப்படி கணக்கு போட்டு அப்பாடா அப்படின்னு நீங்கள் சேரில் உட்காரும்போது அப்போ தான் எல்லாம் தேடணும். எல்லாம் முடிச்சிட்டியா, இப்போ தான் ஒரே உத முடிச்சிட்டியா, எல்லா கட்டமைப்பும் முடிஞ்சதா, அவன் முடிஞ்சது, அப்போ இப்போ அழிக்கிறேன். முதல்ல கட்டும்போது அழிச்சா அது நமக்கு அழகு இல்லை, கட்டி முடி அதுக்கப்புறம் ஒரே தட்டு தான் அல்லாஹ். அதுதான் அல்லாஹ்வுடைய சுன்னத்து, அது வரலாறு. அதான் சொல்கிறான், அழிவுக்குள்ளான ஊர்கள் உங்கள் முன் இருக்கின்றன. ஃபிரோனை எப்போ அழிச்சேன்னு பாருங்க, பிரமிடு கட்டுற வரைக்கும் விட்டோம், கட்டி முடிச்சதுக்கப்புறம் பிரமிடு இன்றைக்கும் இருக்குது, ஃபிரோனை காணோம். அதான் சொல்கிறோம், ஊர் இருக்கும், இந்த டெவலப்மெண்ட் அப்படியே இருக்கும். நீ இருக்க மாட்ட, நீ வந்து ஏற்படுத்து, நீ நவீனப்படுத்துறீங்களா, இஸ்லாமிய சின்னங்களை அழித்து யூரோப் மாதிரி மாத்துறீங்களா, மாற்றுங்க, யூரோப் இருக்கும், நீங்கள் இருக்க மாட்டீங்க. அந்த சின்னங்கள் இருக்கும், நீங்கள் அல்ல படிப்பினை ஏற்படுத்தலாம், அதை பயன்படுத்துவாங்க, அதுக்கு வாரிசாக அல்ல ஆக்குவான். உங்களுடைய உழைப்புகளுக்கு அல்லாஹ் வாரிசாக்குவான். யாருகளை? மூமீன்களை வாரிசாக்குவான். அல்லாஹ் சொல்கிறான்ல, அந்த வாக்குறுதி கொடுத்துருக்கோம், நல்லா நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்பவர்களுக்கு பூமியை நாம் வாரிசாக கொடுப்போம். எங்களுக்காக டெவலப் பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க. அந்த கும்பத்து சக்கரா பண்ணும்போது இது யூதர்கள் வந்து சொல்லிக்கிறாங்க, யார் அந்த தங்கத்தில் அந்த கூடாரம் அமைக்கும்போது யூதர்கள் வந்து கட்டுமான பணி நடக்கும்போது வேடிக்கை பார்ப்பானுங்களாம். வேடிக்கை பார்க்கும்போது நிறைய ஊற்றுங்கடா தங்கத்தை, எங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு கம்மியாக ஊற்றி வச்சுறாங்க. அது எத்தனையோ டன், அது கட்டுங்க கட்டுங்க கட்டுங்க, இன்னும் கொஞ்சம் நிறைய பார்த்து சேர்த்தியே போடுங்க, நாங்கள் இடிக்கும்போது அது எங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்க கிண்டல் பண்ணுவானுங்க. அது மாதிரி அல்லாவும் கிண்டல் பண்ணிருக்கான், அண்ணா நீங்கள் உலகத்தையே கட்டி வைக்கிறீங்களா, ஒரே அரசாங்கத்துக்கு கீழே கொண்டு வரீங்களா? கொண்டு வாங்க, கொண்டு வாங்க. ஈசா நபி வரட்டும், நம்மளுக்கு வேலை ஈஸியாக போகும். டெக்னாலஜி எல்லாம் இருந்துச்சுன்னா ஈசா நபிக்கு வேலை முடிஞ்சதில்ல ஈஸியாக. ஒரு சேட்டலைட்டு சேனலில் உட்காந்துட்டு ஈஸியாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துட்டு ஐ ஆம் யூசா நபிக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு ஜாலியாக தாவா செஞ்சுட்டு போயிடுவார். அவருக்காக பிளாட்ஃபார்ம் ஏற்படுத்துறீங்க, இன்டர்நெட் கேபிள் கடல்களில் கொண்டு வரீங்க, மிகப்பெரிய சர்வர்களை கொண்டு போய் அண்டார்டிகாவில் வைக்கிறீங்க, கஷ்டப்பட்டு ஃபேஸ்புக்கை லான்ச் பண்ணுறீங்க. எல்லாம் பண்ணுங்க பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க, யூஸ் ஆகும். அல்லாஹ் இந்த பூமியை மூமின்களுக்கு வாரிசா அல்லாஹ் ஆக்கும்போது இதெல்லாம் தெரிஞ்சிடும். இதெல்லாம் படிப்பினை இருக்குது. அதற்கு அவை ஒவ்வொன்றிற்கும் அழிவிற்கு உண்டான குறிப்பிட்டதொரு காலத்தை நாம் நிர்ணயித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். இது வரைக்குமான இந்த படிப்பினைகள் போதும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் அது எப்போ நடக்குன்னு தெரியல. அது வகுப்பு நடக்கும்போது அதில் அந்த மூசா நபியுடைய அந்த கிளர் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த சம்பவம், அதில் இருக்கக்கூடிய படிப்பினைகள் என்னங்கிற அந்த விஷயத்தை பார்ப்போம். வாஹிர் தாவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.